ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உங்கள் நல்ல முயற்சிகளை ஒருபோதும் கைவிடாதீர்கள். உங்களுக்கு எல்லாம் முடிந்துவிட்டது, வேறு வழியே இல்லை என்று எவரையும் குறை கூற அனுமதிக்காதீர்கள். நீங்கள் ஏன் நம்பிக்கை இழக்க வேண்டும்? நீங்கள் ஏன் என்னால் மாற முடியாது, எனக்கு வயதாகிவிட்டது, எனக்கு எல்லாம் முடிந்துவிட்டது என்று சிந்திக்க வேண்டும்? நீங்கள் எந்த நாளும் மற்றும் நீங்கள் விரும்பும் எந்த நேரமும் மாற முடியும். சில மனிதர்கள் வருடக்கணக்காக அதே மாதிரியாக இருப்பதை நான் கவனித்திருக்கிறேன். நான் அவர்களை உளவியல் ரீதியான பழமை பொருட்கள் என்று அழைக்கிறேன். மேலும் நான் எது வந்தாலும் எப்பொழுதும் ஆர்வம் நிரம்பியவர்களாய் தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஏதாவது செய்து கொண்டிருக்கும் மற்றவர்களையும் பார்த்திருக்கிறேன். அதுதான் சரியான வாழும் விதம். ஒரு சட்ட மாமன்ற உறுப்பினரின் வயதான மனைவியை எனக்கு தெரியும். அவர் மது மீது வெறியாக இருந்தார். அவரது கணவர் இறந்த பொழுது அவர் அவை அனைத்தையும் வீட்டை விட்டு வெளியே எறிந்தார். இந்த பெண்மணி ஆர்வமும் சக்தி துடிப்பும் மிக்கவர். அவர் முறை தவறாமல் உடற்பயிற்சி செய்தார், நடனத்தை மேற்கொண்டார், மேலும் பயனுள்ள திட்டங்களில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டார். அவரது கருத்துப்படி வயதாகிவிட்டதால் தான் தனது எல்லா ஆர்வங்களையும் கைவிட்டு மரணத்திற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதற்கான எந்த காரணமும் இல்லை. இம்மாதிரி தொடர்ந்து சில வருடங்கள் இருந்தார். உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தார். அவர் சாதாரண மனிதர் அல்ல. மேலும் நான் அவரது உள்ளார்வத்தை மிகவும் பாராட்டினேன். அநேக மனிதர்கள் அவர்களது நேரத்திற்கு முன்னதாகவே முதுமை அடைந்து விடுகின்றனர். உங்களுக்கு எழுபத்தைந்து அல்லது எண்பது வயதாகிவிட்டது என்பதால் நீங்கள் மனம் தளர வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதும் உங்கள் வயதை கூறாதீர்கள். உங்களுக்கு வயதாகி கொண்டிருக்கிறது என்று எவரையும் உங்கள் மேல் இரக்கப்பட அனுமதியாதீர்கள். உங்களை இளமையுடன் நிமிர்ந்தும் விழிப்புடனும் வைத்திருங்கள். இளமையாக உணருங்கள். உங்கள் அகத்தே உள்ள ஆர்வம் உங்களை இளமையுடன் வைக்கிறது. உற்சாகம் மிகுந்தவராயிருங்கள். இளம் வயதுடைய அநேகர் உளவியல் ரீதியாக ஏற்கனவே மூப்படைந்தவராயும் இறந்தவருக்கு ஒப்பானவராயும் இருக்கின்றனர். அவர்களுக்கு எந்த உயரிய நோக்கமோ உற்சாகமோ இல்லை. அவர்கள் மாறுவதற்கு முயற்சி செய்வதில்லை. நீங்கள் ஓய்ந்து விட்டீர்கள் என்று நீங்கள் சொல்ல அல்லது நினைக்கும் போது மட்டும்தான் நீங்கள் அவ்வாறாகிறீர்கள். மற்றவர்கள் உங்களை எவ்வாறு எடை போட்டாலும் சரி, தோல்வி குறித்த உங்கள் சொந்த தீர்ப்பு தான் மிகவும் மோசமானது. நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். நான் முயற்சி செய்துவிட்டேன், ஆனால் என்னால் இறைவனை தொடர்பு கொள்ள முடியாது என்று நீங்கள் சொல்லும் கணமே உங்களுக்கு எல்லாம் முடிந்துவிட்டது. நீங்கள் இறைவனை அடைய மாட்டீர்கள். சில போதகர்கள் ஒருவர் தனது இறைத்தேடலை முப்பது வயதிற்கு முன் தொடங்கவில்லை என்றால் அவரால் இறைவனை காண முடியாது என்று கூறுகிறார்கள். இது உண்மையல்ல. இறைவன் நீங்கள் முயற்சி செய்ய விருப்பம் கொள்கிற எந்த நேரமும் உங்களிடம் வருவான். இருப்பினும் எவ்வளவு முன்னதாக ஒருவர் இறைவன் அல்லது பேருண்மையை நாட சிரத்தையுடன் ஆரம்பிக்கிறாரோ அது அவ்வளவு எளிது என்பது உண்மைதான். ஏனெனில் பழக்கங்கள் இன்னும் முழுமையாக உருவெடுத்திருக்கவில்லை.
பகவத்கீதை அத்தியாயம் ஒன்பது ஸ்லோகம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், எதிர்மறை பழக்கங்கள் இருப்பினும் ஒருவர் இறைவனை மனப்பூர்வமாக நாடினால் அவர் இறைவனை காண முடியும் என்று கூறுகிறார். கேடுமிக்கவன் கூட என்னை மட்டுமே வழிபடுவதற்காக வேறு அனைத்தையும் துறப்பானேயானால் அவனுடைய சரியான தீர்மானத்தினால் அவன் சாது என்றே கருதப்பட வேண்டும். அவன் விரைவில் அறநெறியாளன் ஆகி முடிவற்ற அமைதியை அடைவான். அனைவருக்கும் நிச்சயமாக கூறு, ஓ அர்ஜுனா, என் பக்தன் ஒருபோதும் அழிவதில்லை. எனவே நான் முயன்று கொண்டிருக்கும் பொழுது இறந்துவிட்டாலும் இறைவனை தேடிக்கொண்டே இருப்பேன் என்று நீங்கள் தீர்மானம் எடுத்தால் அப்பொழுது நீங்கள் இறை இருப்பை உணர்வீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவன் மறுமொழி அளிப்பதை நீங்கள் காண்பீர்கள். தேவதைகள் பூமியில் உருவாக்கப்படுகிறார்கள், சொர்க்கத்தில் அல்ல. உங்கள் குறைகளிலிருந்து உங்களை விடுவிக்க மரணத்தை சார்ந்திராதீர்கள். நீங்கள் இறப்பிற்கு முன் இருந்த அதே மாதிரியாகத்தான் இறப்பிற்கு பின்னும் இருக்கிறீர்கள். எதுவும் மாறுவதில்லை. நீங்கள் தேகத்தை மட்டும்தான் துறக்கிறீர்கள். நீங்கள் இறப்பிற்கு முன் ஒரு திருடராகவோ அல்லது பொய்யுரைப்பவராகவோ அல்லது ஏமாற்றுபவராகவோ இருந்தால் வெறும் இறப்பின் மூலம் நீங்கள் ஒரு தேவதையாக மாறுவதில்லை. அத்தகைய ஒன்று சாத்தியம் என்றால் நாம் எல்லோரும் போய் சமுத்திரத்தில் இப்போதே குதித்து உடனேயே தேவர்களாக ஆவோம். இதுவரை உங்களை நீங்கள் என்னவாக செய்து கொண்டீர்களோ இறப்பிற்கு பின் அம்மாதிரியே இருப்பீர்கள். நீங்கள் மறுபிறவி எடுக்கும் போது நீங்கள் அதே இயல்பை உங்களுடன் கொண்டு வருவீர்கள். மாறுவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். இந்த உலகம்தான் அதை செய்வதற்கான இடம். மனிதன் தனது ஆன்மாவை பிணைத்திருக்கும் தலைகளை அறுக்க கற்கும் ஒரே நோக்கத்திற்காக மட்டும்தான் இங்கு வருகிறான். நோய், தோல்வி, மறுப்பு, பேராசை, பொறாமை, இந்த தலைகளை இப்பொழுதே முறித்து விடுங்கள். உங்களது சொந்த தீய பழக்கங்கள் என்னும் பட்டுப்புழுக்கூட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள். சுய முயற்சி மூலம் அதிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். ஆன்மா எனும் பட்டாம்பூச்சி தனது தெய்வீக குணங்கள் எனும் அழகிய ரக்கைகளை வைப்பதற்கு விடுதலை செய்யப்பட வேண்டும். பட்டு நெசவாளர் வரும்பொழுது பட்டுப்பூச்சி இன்னும் தன் கூட்டிலேயே இருந்தால் தான் விரித்த வலையிலேயே அது மாட்டிக்கொண்டு அங்கேயே இருக்கிறது. அதுபோலவே நீங்கள் உங்களை சுற்றி தீய பழக்கங்கள் எனும் கயிறுகளை நெய்து அவற்றில் இன்னமும் கட்டுண்டவர்களாய் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையின் இறுதி நாள் வரை ஆக்கப்பூர்வமாக இருங்கள். உற்சாகம் நிறைந்தவராக இருக்க முயலுங்கள். இறுதி கணத்திலும் எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணாதீர்கள். உங்கள் மீது கழிவிறக்கம் கொள்வதற்கு பதிலாக நீங்கள் இந்த தனிமையான கரையின் மேல் இன்னும் வருந்துவதற்கும் துக்கப்படுவதற்கும் பின்தங்கி இருப்பவர்களே, நான் தான் உங்களுக்காக இரக்கப்படுகிறேன் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் ஒரு தெளிவான மனசாட்சியுடனும் இறைவா நான் உன் திருக்கரங்களில் உள்ளேன் என்ற இந்த சிந்தனையுடனும் இறந்தால் மரணம் உங்களுக்கு ஒரு தொல்லையும் தராது.
தியானம் உங்கள் விதியை எவ்வாறு மாற்றுகிறது? தற்போதைய தீய பழக்கத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளவும், மேலும் உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்திய அந்த விதியின் தீர்ப்புகளிலிருந்து தப்பிக்கவும் நீங்கள் உண்மையாக விரும்பினால் தியானத்தை தவிர வேறு உயர்ந்த உபாயம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் இறைவன் மீது ஆழ்ந்து தியானம் செய்யும் ஒவ்வொரு முறையும் அனுகூலமான மாற்றங்கள் உங்கள் மூளையின் வரி வடிவமைப்புகளில் நிகழ்கின்றன. நீங்கள் நிதி சம்பந்தமான, நல்லொழுக்க சம்பந்தமான அல்லது ஆன்மீக ரீதியான தோல்வியாளர் என்று வைத்துக் கொள்வோம். நானும் என் தெய்வ தந்தையும் ஒன்றே என்று சங்கல்பித்துக் கொண்டு புரியும் ஆழ்ந்த தியானத்தின் மூலம் நீங்கள் இறைவனின் குழந்தை என்று அறிவீர்கள். அந்த இலக்கை பற்றி கொள்ளுங்கள். ஒரு உயர்ந்த ஆனந்தத்தை நீங்கள் உணரும் வரை தியானம் செய்யுங்கள். உங்கள் இதயத்தில் ஆனந்தம் பாயும் போது அவனுக்கான உங்கள் ஒளிபரப்பிற்கு இறைவன் மறுமொழி அளித்திருக்கிறான். அவன் உங்கள் பிரார்த்தனைகளுக்கும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கும் செவிசாய்த்து கொண்டிருக்கிறான். இது ஒரு மாறுபட்ட மற்றும் நிச்சயமான வழிமுறை. முதலில் நானும் என் தெய்வ தந்தையும் ஒன்று என்ற எண்ணத்தின் மேல் ஒரு உயர்ந்த அமைதியையும், பிறகு உங்கள் இதயத்தில் ஒரு உயர்ந்த ஆனந்தத்தையும் உணர முயற்சி செய்து கொண்டு தியானம் புரியுங்கள். அந்த ஆனந்தம் வரும்பொழுது கூறுங்கள், தெய்வ தந்தையே, நீ என்னுடன் இருக்கிறாய். என்னுள் உள்ள உன் பெரும் சக்தியை தவறான பழக்கங்கள் மற்றும் கடந்த கால மனோபாவங்களின் விதைகளை கொண்ட என் மூளையின் உயிர் அணுக்களை எரிக்கும்படி கட்டளை இடுகிறேன். தியானத்தில் உள்ள இறைவனின் சக்தி அதை செய்யும். உங்களை நீங்கள் ஒரு ஆண் அல்லது பெண் என்னும் வரையறைப்படுத்தும் உங்கள் உணர்வு நிலையிலிருந்து விடுவீர்கள். நீங்கள் இறைவனின் குழந்தை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு மனதினுள் சங்கல்பித்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். என்னை ஒரு கைப்பாவையாக செய்திருக்கும் தீய பழக்கங்களின் வரி பள்ளங்களை அழிப்பதற்கு என் மூளையின் உயிரணுக்கள் மாறுவதற்கு நான் கட்டளையிடுகிறேன். இறைவா, உன் தெய்வீக ஒளியினால் அவற்றை எரித்துவிடு. நீங்கள் தியானிக்கும் பொழுது, இந்த பயிற்சி செய்யும் பொழுது, நீங்கள் கண்கூடாக இறைவனின் ஒளி உங்களை தூய்மைப்படுத்துவதை காண்பீர்கள். ஆனால் நீங்கள் மன ஒருமுகப்பட வேண்டும். இறைவனுடன் மிக ஆழமாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். இரவுதான் இதற்கு மிக சிறந்த நேரம். உங்களை சுற்றியுள்ள உலகம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் இறைவனுடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய்வது எவ்வளவு அற்புதமானது. இரவில் நான் உறங்க செல்வதற்கு முன் என் மிக உயர்ந்த இறை அனுபவங்களை பெற்றிருக்கிறேன். எனக்கு விருப்பமில்லை என்றால் நான் ஒருபோதும் உறக்கத்தை பற்றி சிந்திப்பது கூட இல்லை. இரவில் இறைவனுடன் இருக்க விரும்புகிறேன். அவன் என்னை கவனித்துக் கொள்கிறான். இறைவனுடன் இருப்பதுதான் மிக முக்கிய கருத்து. நான் ஒருபோதும் எதிர்காலத்தை பற்றியோ அல்லது கடந்த காலம் பற்றியோ கவலைப்படுவதில்லை. ஒவ்வொரு நாளும் இறைவனுக்காக வாழ்கிறேன், அவ்வளவுதான். என்னால் முடிந்தது எதுவாயினும் மிகச் சிறப்பாக செய்வேன். ஆனால் நான் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. இந்த உலகத்தில் இறைவனுக்காக மட்டுமே வேலை செய்கிறேன். மேலும் எனக்கு என்ன நிகழ்ந்தாலும் அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. நான் தொடர்ந்து இறைவனுடன் இருக்க முடியாத அளவுக்கு எனக்கு என்ன நேர்ந்துவிடும்? நான் இந்தியாவில் இருந்த பொழுது மவுண்ட் வாஷிங்டனில் உள்ளவர்களுக்கு எழுதினேன். நீங்கள் எல்லோரும் இல்லாத ஒரு குறையை நான் ஒருபோதும் உணரவில்லை. ஏனெனில் நான் உங்களிடம் இன்னும் அதிகமாக இருக்கிறேன். வாழ்க்கை எனும் பெருங்கடலின் மேற்பரப்பிலிருந்து இந்த அலை மறைந்த பிறகு வேறு எங்கோ நான் இருப்பேன். ஆனால் இங்கேயோ அல்லது அங்கேயோ நாம் அனைவரும் இறைவனது அதே வாழ்க்கை பெருங்கடலில் இருப்போம். எனவே நீங்கள் இறைவனை அறியும் பொழுது உங்கள் நண்பர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களை பற்றி அவர்கள் உங்களிடமிருந்து பிரிக்கப்படும் பொழுது நீங்கள் ஒருபோதும் வருந்த மாட்டீர்கள். கடந்த காலத்தில் நான் அறிந்த பல நண்பர்களை மீண்டும் இந்த வாழ்க்கையில் நான் கண்டுள்ளேன். மேலும் இப்பொழுது என்னை அறிகிறவர்கள் மீண்டும் எதிர்காலத்தில் என்னை அறிவார்கள். நான் முதலில் அமெரிக்கா வந்தபோது உங்களில் சிலரது முகங்களை தெய்வ காட்சியில் கண்டேன். அதனால் தான் நான் எழுதினேன், கடல் மேல் கப்பலில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மீண்டும் ஒரு முறை நண்பர்கள் ஆகப் போகிற நண்பர்களின் உறங்கும் நினைவுகள் என்னை வரவேற்றன. இந்த அந்நிய தேசத்து துறைமுகத்தினுள் கப்பல் வரும்பொழுது நான் மிகுந்த வருத்தத்தை உணர்ந்தேன். நான் கவலையுள்ளவனாயிருந்தேன். மற்றும் எனது இந்திய ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவு என்னும் இருளில் மறைக்கப்பட்டு விட்டது. ஆனால் அப்பொழுது ஒரு திவ்ய காட்சியில் என் கடந்த கால பிறவிகளில் இதற்கு முன்பு எனக்கு தெரிந்திருந்த இங்கேயுள்ள பலரது முகங்களை பார்த்தேன். ஒரு மகத்தான ஆனந்தம் என்னை ஆட்கொண்டது. வாழ்க்கை ஏறுமாறாக நிச்சயமற்றதாக மற்றும் எல்லாவித தொல்லைகள் நிறைந்ததாக தோன்றினாலும் நாம் எப்பொழுதும் இறைவனின் வழிகாட்டுகிற அன்பு பாதுகாப்பின் கீழ் இருக்கிறோம். நமது தவறான செயல்களின் விளைவுகளால் சிறைப்பிடிக்கப்பட்டு நாம் ஒரு விதமான சிறையில் இருக்கிறோம். ஆனால் நாம் இந்த சிறையிலிருந்து தப்பித்து இறைவனுடன் மீண்டும் ஒன்றுபட்டு இருக்க முடியும். நாம் விதியின் சிறை கம்பிகளால் தீமை, நல்லொழுக்க பிரச்சனைகள், பலவீனங்கள், நோய், நிதி பிரச்சனைகள் சூழப்பட்டிருந்தாலும் நாம் நம் அகத்தே அவற்றை துண்டிக்கும் சக்தியை பெற்றிருக்கிறோம். உங்கள் இளமை காலத்தில் உலகத்தை வெல்லும் சக்தியை பெற்றிருப்பதாக உணர்ந்தாலும் நீங்கள் வயதாக வயதாக அதை இழந்து விட்டதாக உணர்கிறீர்கள். நாள்தோறும் நீங்கள் உங்கள் சுற்றுப்புறம் மற்றும் பழக்கங்களின் ஒரு அடிமை என்று நிரூபிக்கிறீர்கள். அதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் நான் எல்லாவற்றையும் வென்றவன், நான் இறக்கலாம், ஆனால் நான் இறைவனின் மார்பில் சுதந்திரமாக இறப்பேன், நான் விதியின் சிறை கம்பிகளாகிய தீய பழக்கங்களின் சிறை கம்பிகளுக்கு பின்னால் தங்கியிருக்க மாட்டேன் என்று அவசியம் சங்கல்பிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானித்து உங்கள் இச்சாசக்தியை வலிமைப்படுத்தினால் இந்த சுதந்திரம் வரும். இறைவனில்லை, நீங்கள் தான் சிறையை உருவாக்கினீர்கள். நீங்கள் தான் அந்த சிறை கம்பிகளை உருவாக்கினீர்கள். எனவே நீங்கள் தான் அவற்றை உடைக்க வேண்டும். நீங்கள் சிறை மீறியவர்களாக இந்த உடல் என்னும் சிறையை உடைத்து கொண்டு வெளிவருபவர்களாக இருக்க வேண்டும். தீய பழக்கங்கள், பற்றுடைமை, உணர்ச்சி வசப்படல், ஆசைகள், வாழ்வு, சாவு ஆகிய ஒவ்வொரு சிறை கூடத்திலிருந்தும் தப்பித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மா சிறைப்பட்டிருக்கும் இந்த சிறை கம்பியின் ஞானம் என்னும் இரம்பத்தின் துணை கொண்டு துண்டிக்கப்பட முடியும். தியானத்தில் எவ்வளவு அதிகம் நீங்கள் அவற்றை அறுக்கிறீர்களோ அவ்வளவு அதிகம் இறைவனின் சக்தி மூலம் நீங்கள் சுதந்திரமாவீர்கள். இறைவனில் இந்த வாழ்க்கை ஒரு கனவு போன்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது ஒரு நாடகமே. அன்புக்குரியவர்களே, உங்களுடனான இந்த சந்திப்புகளை நான் மிகவும் துய்த்து மகிழ்கிறேன். ஏனெனில் நான் ஓர் உரை நிகழ்த்த இங்கு வரவில்லை. நான் உங்களிடம் மெய்ப்பொருளின் உணர்வு நிலையுடன் பேசுகிறேன். இயந்திரத்தனமான விதத்தில் அல்ல. எனது ஆன்மாவிலிருந்து எழுகின்றதை நான் உங்களிடம் பேசுகிறேன். இறைவனை காண்பதில் ஆழமாக ஆர்வம் உள்ளவர்களை மட்டும் நான் நாடுகிறேன். அத்தகைய அற்புதமான ஆன்மாக்களை இங்கு நான் சந்திக்கிறேன். அத்தகைய அற்புதமான ஆன்மாக்கள் இங்கே நமது மவுண்ட் வாஷிங்டன் ஆசிரமத்தில் வாழ்கின்றனர். வருடங்கள் வருடங்களாக ஒரு அமைதி மற்றும் இணக்கம். நான் இறைவனுக்கு அவனது எல்லா மகிமைக்காக நன்றி கூறுகிறேன். நல்லதை செய்வது என்பது எப்பொழுதுமே எளிதல்ல. ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் என்பது உங்கள் சொந்த தூய மனசாட்சியின் கோட்டையில் இருந்து கொண்டு இறைவனை நீங்கள் மகிழ்விக்கிறீர்கள் என்று அறிந்த வண்ணம் வாழ்வதாகும். இறைவன்தான் ஒரே விடை. ஏனெனில் மிகப்பெரிய ஆனந்தம் இறைவனில் உள்ளது. பகவத்கீதை அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் ஐம்பத்தி ஆறு. என்னில் சரணடைந்து எல்லா கர்மங்களையும் உண்மையாக செய்து கொண்டிருப்பவன் எனது அருளால் சாசுவதமான நிலையான வீடு பேற்றை அடைகிறான். நீங்கள் அனைவரையும் நேசித்து வாழ்த்தி ஒவ்வொருவர் உள்ளும் தவறிழைப்பவருள்ளும் இறைவனை காண முயல வேண்டும். சில சமயங்களில் அது எவ்வளவு கடினமாக தோன்றினாலும் சரி, நீங்கள் சத்தியத்தின் பாதையை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அப்பொழுது விதியின் சிறை கம்பிகளை நீங்கள் தகர்ப்பீர்கள். தொடரும். ஓம்.